அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஜென்ம ராசியில் உச்சமும் ஆட்சி பலமும் பெறுகிறாருங்க. பெருமாளின் தன்மை கொண்ட புதன் உச்சம் பெறுவதால் இந்த தருணத்தில் அக்டோபர் ஐந்தாம் தேதி முடிவதற்குள் மிக வலுவாக தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலும், பணம் கூரையை பீத்து கொண்டு கொட்டும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாகவும் ராசியின் ராஜ யோகாதிபதியாகவும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருப்பவர் புதன் கன்னி ராசிக்காரர்களுக்கு. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக இந்த வேளையில் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை வலுவாக ஆட்சி பலம் பெற்றும் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல நீங்கள் எதிர்பார்ப்பதை விட தெய்வ சக்தியால் பல அதிசயங்களை வியக்கத்தக்க வகையில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ஜென்ம ராசியில் கேது, சூரியன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது அவர்களுடன் இணைந்து ராசியின் அதிபதி உச்சபலமும் ஆட்சி பலமும் பெறுவது மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் கன்னிராசிக்காரர்களுக்கு முதன்மையாக அள்ளி கொடுக்க போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. பெருமாளின் தன்மை கொண்ட புதன் அபரிவிதமான மாற்றங்களை இந்த தருணத்தில் ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் நீங்கள் நினைப்பதை விட இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக அபரிவிதமான மாற்றம் மிகவும் வலுவாக ஏற்படும். எனவே பணம் கூரையை பித்து கொண்டு கொட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு உண்டு. அதே சமயம் எதிர்பாராத வகையிலும் தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று நடைபெற போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் வியக்கத்தக்க மாறுதலை நிச்சயம் பதிவு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வந்திருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது அது அழியா புகழுக்கு அஸ்திவாரம் இடக்கூடிய வகையில் உங்களுடைய திட்டங்களும் செயல்பாடுகளும் மிக பெரிய அளவில் வரவேற்பு பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் குடும்ப உறுப்பினர்கள் மக்கள் மத்தியிலும் அதிகரிப்பதற்கான யோகம் அடுக்கடுக்காக உங்களை தேடி வரும். எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்யலாங்க. இறைவன் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் மட்டும்தான் நன்மைகளை அள்ளி கொடுப்பார் என்று இல்லை. இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை என்றாலும் அவர்களுடைய தேவைகளை ஒருபோதும் நிராகரிக்க மாட்டாருங்க. அப்படிப்பட்ட இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான், அதிலும் குறிப்பாக புதன் பெருமாளின் சாராம்சத்தையும் தன்மையும் கொண்டவராக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்வுல அறிவாற்றல் நிறைவாக பெற வேண்டும் என்றால் புதனினுடைய அனுகிரகை மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் புதன் திசையோ அல்லது புதன் புத்தியோ நடைபெறும் போது மிக பெரிய அளவுல உச்சபட்ச வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை அனைவருடைய வாழ்க்கையிலும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் ரெண்டு, நான்கு, ஆறு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஜென்மத்தில் உச்சம் பெறுவதாலும் ஆட்சி பலம் பெறுவதாலும் விதிவிலக்கான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அவர் எதிர்பாராத வகையில் பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக கொடுக்க போகிறார். ஏனென்றால் சூரியன் கேதுவுடன் இணைந்து மிக வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தை பார்க்கிறாருங்க. ராசியின் அதிபதியான புதன் ராசியின் அதிபதியான புதன் ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வையால் பார்ப்பதால் இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை எளிதில் திட்டமிட்டு முடிக்க முடியும். அது மட்டுமல்லாது சிறு முயற்சி கூட பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளை நினைத்தபடியே நினைத்த கணத்தில் செய்து முடிப்பதற்கான நல்ல வலுவான ஆற்றலை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இதை சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது கன்னிராசிக்காரர்கள் கையில்தான் உள்ளது. அதோடு மட்டுமல்லாது மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட சிக்கலாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் புதனின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றால் உருவாகும். மட்டுமல்லாது நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டுங்க. ஆனால் புதன் சாதகமாக ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் எவ்வளவு பெரிய சிரமமான நிகழ்வாக இருந்தாலும் அதை கன்னிராசிக்காரர்கள் கனகச்சிதமாக திட்டமிட்டு செய்து முடிப்பதற்கான அற்புதமான யோகம் உண்டு. பல்வேறு வகையில தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகளை கரைந்து சிறப்பான முன்னேற்றத்தை நிச்சயமாக பதிவு செய்யலாம். அதிலும் ஜென்மத்தில் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்றிருப்பதால் உஷ்ண கிரகமான சூரியனுடன் இணைந்திருப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. ஆனால் அதே வேளையில் புத ஆதித்ய யோகம் நிறைவாக கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எதிர்பார்ப்பதை விட அதிசயத்தக்க வகையில் நடைபெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி களை கட்ட போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரனும் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை விட உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல முன்னேற்ற வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களால் நல்ல பலன்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உத்தியோக ரீதியாக கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்றிருப்பதால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சரியான வாய்ப்புகளை, திறமையை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். எனவே நீங்களே அதிசயத்தக்க நிகழ்வு சந்திக்கக்கூடிய வகையில் உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறப்பான முன்னேற்றத்தை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. கொடுக்கல் வாங்கல், கடன் ரீதியாக சந்தித்து வந்த தொழில் ரீதியான பிரச்சனைகளும் பெரிய அளவில் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். புதன் உச்சம் பெற்றிருப்பதால் எதிர்பார்ப்பதை விட அதீதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் சந்திக்கலாம். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் தனஸ்தானம் ஆகிய ரெண்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியாகவும் உச்சபட்ச வாய்ப்புகளை பதிவு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. புதிய முயற்சிகள் பிரம்மாண்டமான வெற்றியை சந்திக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையிலும் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் பல நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்பை இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். மாணவர்களின் கல்வியில் உச்ச வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்யக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவைகளுக்கு எந்தவிதமான தட்டுப்பாடும் இல்லை. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. கால்நடை அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை கன்னிராசிக்காரர்களுக்கு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் ராஜ யோகாதிபதியான புதன். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட பெருமை மிக்க புதனில் விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி தெய்வ சக்தியால் அதிசய நிகழ்வு ஒன்று நிச்சயமாக நடைபெறும். பணம் கூரையை பீத்து கொண்டு கொட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயம் உங்களை தேடி வரும்.